அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் 107 38ஆம் வசனம் பாருங்களேன். அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெறுகிறார்கள், அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார். அப்ப முதல் என்ன போட்டிருக்குன்னா, அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அப்ப கர்த்தருடைய இருதயம், அவருடைய ஜனத்தை குறித்து அவருடைய இருதயம் என்னன்னா ஆசீர்வாதம். ஏன்னா வசனம் சொல்லுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அப்ப அவருக்கு பிரியம் என்னன்னா நம்ம ஆசீர்வதிப்பது. அப்ப உங்களை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியம். அவர்களுடைய இருதயத்தின் வாஞ்சை அது. நீங்க நல்லா இருக்கணும், பொருளாதாரத்துல நல்லா இருக்கணும், ஆரோக்கியத்துல நல்லா இருக்கணும், குடும்பம் அது நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், எல்லா ரீதியிலும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். அப்ப கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலும் உங்கள் வீட்டின் மேலும் இருக்கிறது. ஆமென். அப்ப கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒருவேளை ஆசீர்வாதத்தை அனுபவிக்காமல் இருக்கலாம், ஆனால் நான் சொல்லுகிறேன், இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அப்ப கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலும் உங்கள் வீட்டின் மேலும் இருக்கிறது. இந்த ஆசீர்வாதம் உங்களை பெரியவர்களாய் மாற்றும். இந்த ஆசீர்வாதம் உங்களை செழிப்புள்ளவர்களாய் மாற்றும். இந்த ஆசீர்வாதம் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணும். இந்த ஆசீர்வாதம் உங்களை மேன்மைப்படுத்தும். அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். அப்ப நீங்க சொல்லணும், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லணும். அப்ப இந்த ஆசீர்வாதம் என்ன கொண்டு வருதுன்னா ஒரு பெருக்கத்தை. அது எப்படிப்பட்ட பெருக்கமா, மிகுதியும் பெருகுகிறார்கள். ஒரு மிகுதியான பெருக்கத்தை நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீங்க எடுத்துக்கோங்க. மிகுதியாய் பெருகுவீர்கள். ஆமென். அப்போ மிகுதியான பெருக்கம், தேசத்தை கலக்குவதற்கு நீங்களும் நானும் இருக்கிறோம்னா மிகுதியான பெருக்கம் நமக்கு அவசியம். ஆமென். அப்ப தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியான பெருக்கம். ஆமென். ஒரு பெருக்கத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். பொருளாதாரத்திலே பெரிய பெருக்கத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். தொழில் மந்தமா இருக்கு பிரதர், நான் சொல்றேன், மிகுதியான பெருக்கம். பிரதர், என்னுடைய சொத்துக்கள், அடுத்த பாயிண்ட் பாருங்க, அதுதான். அப்ப தேவன் உங்களை மிகுதியாய் பெருக பண்ணுகிற கர்த்தர். உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னார்ல, ஆனால் சொல்றார், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன் பட்டணத்திலே உன் பேர் சொல்லப்படும், உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ மிகுதியாய் பெருகுவாய். அடுத்து போட்டிருக்கு பாருங்க, அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார்.
பெருக்கம் உண்டாயிருச்சு. அடுத்து இங்க போட்டிருக்கு, மிருக ஜீவன்களை குறையாதிருக்க பண்ணுகிறார். அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்நாட்களில் மிருக ஜீவன் தான் சொத்து. கழுதை வச்சிருக்கான்னா அவன் பெரிய பணக்காரன் பாருங்க. கழுதை ஒட்டகம் வச்சிருக்கான்னா அவன் பெரிய பணக்காரன். அப்போ இந்த மிருக ஜீவன்களை குறையாதிருக்க பண்ணுகிறார்னா என்ன? உங்களுடைய அசட், உங்களுடைய சொத்துக்கள் குறைவதில்லை. இன்ஃப்ளேஷன் இப்போ வந்துட்டு இருக்குன்றாங்க பாருங்க, எக்கனாமி ரொம்ப டவுன் ஆகுதுன்றாங்க, தங்க விலை கூடுதுன்றாங்க. நான் சொல்றேன், என்ன நடந்தாலும் சரி, உங்களுடைய சொத்துக்கள் அவைகள் பெருகி கொண்டே போகும், குறையாது இருக்கும். பிரதர், இந்த லேண்டை வாங்கிட்டோம், இங்க வேல்யூவே இல்லை பிரதர், அப்படியே குறைஞ்சிட்டே போகுது ஆண்டு சொல்றாரு. ஆஹா, அது பெருகுன்றாரு. அவன் மிருக ஜீவன்களை குறையாதிருக்க பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறார், உன் சொத்தையும் சம்பத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன், அவைகள் குறைவதில்லை, அவைகள் பெருகும் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்ப இந்த ஸ்டாக் வேல்யூ குறைஞ்சிட்டே போதே பிரதர், பெரிய லாஸ் ஆகுற மாதிரி இருக்கு. ஆண்டு சொல்றார், உனக்கு நான் கெயினை வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆமென். அப்ப உங்கள் பொருளாதாரத்திலே கரிசனை உள்ள கர்த்தர் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருக பண்ணுவார். அதே நேரத்துல உங்களுடையவைகள் குறையாதிருக்க பண்ணுவார். ஆமென். அப்ப உங்களுடையவைகள் பெருகும், உங்களிடத்தில் இருப்பவைகள் பெருகும், உங்களுடைய பணம் பெருகும், உங்களுடைய சொத்துக்கள் பெருகும். பிரதர், சொத்தே இல்லை பிரதர், பரவாயில்ல, கர்த்தர் கொடுப்பார் பிரதர். நான் சொல்றேன், நீங்க எதிர்பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு சொத்துக்களை கொடுப்பார். என்ன இப்படிலாம் பேசுறீங்க? நான் சொல்றேன், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம். இந்த பூமியிலே நாம் நன்றாய் வாழ்ந்திருப்பது அவருடைய சித்தம். அந்த பொருளாதார ஆசீர்வாதத்தால் அவருடைய ராஜ்யத்தை நாம் கட்டி எழுப்பது, அதுதான் நம்முடைய பரம அழைப்பு, பெரிய அழைப்பு பாருங்க. அப்ப அந்த பெரிய அழைப்பிலே நீங்களும் நானும் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். எனவே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்திலே நாம் வாழ வேண்டும், மிகுதியாய் பெருக வேண்டும். அதே நேரத்துல நம்முடைய காரியங்களினாலே கர்த்தருடைய ஊழியத்தை தாங்க வேண்டும், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப வேண்டும். இதுதான் தெய்வீக நோக்கம். எனவே கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறது. அந்த ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். நீங்கள் மிகுதியாய் பெருகுவீர்கள். அதே நேரத்துல உங்களுடைய காரியங்கள் குறையாதிருக்க பண்ணுவார். மாறாக உங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் பெருகும். உங்களுடைய ஸ்டாக்ஸ் பெருகும், உங்களுடைய சொத்துக்கள் பெருகும், எல்லாம் பெருகும், உங்களுடைய பிசினஸ் பெருகும், லாஸ்ட்லாம் எல்லாம் கெயினா மாறிடும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்கள் மேல் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.